Yazhpanam Thavadi பகுதியை சேர்ந்த இளம் பெண் திடீர் மரணம். போன கிழமை யாழ்ப்பாணத்துல குழந்தை பிரசவித்த சிறுமியின் திடீர் வாக்குமூலம். பரல்ல மூழ்கடிக்கப்பட்ட அந்த தாயின் மரண விசாரணையில் திடீர் திருப்பங்கள். வணக்கம், welcome to JTV. நான் தான் உங்க தீபா. யாழ் தாவடி பகுதியை சேர்ந்த ஒரு இளம்பெண், அவங்க நைட் வந்து சாப்பிட்டுட்டு நித்திரைக்கு போயிருக்கிறாங்க. நித்திரைக்கு போனவங்க திடீரென்று மார்னிங் பார்த்தா அந்த இடத்துல இறந்திருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு இது வரைக்குமே தெரியல. ஆனா தீவிர விசாரணைகள்ல இப்ப போலீசார் மேற்கொண்டு வராங்க. இதே நேரத்துல இவங்களோட கணவரும் அவங்களோட பிள்ளையும் வந்து இப்ப வந்து பிரான்ஸ்ல வசிச்சு வராங்க. இவங்க யாழ் தாவடி பகுதியில வந்து தனிமையில இருந்த நேரம் தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. இது ஒருவேளை தற்கொலையா இல்லது கொலையா, அதையும் தாண்டி இவங்களுக்கு ஏதாவது வருத்தமா எல்லாத்தையுமே இப்ப போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் உடற்கூட்டு பரிசோதனை எல்லாம் வெளியாகல. இருந்தாலும் உடற்கூட்டு பரிசோதனைக்கு தேவையானது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு உடலை வந்து நல்லடக்கம் செய்யலாமான்னு இப்ப அறிவித்தல் வெளியிட்டிருக்கிறாங்க. போக போகத்தான் தெரியும் இதற்கான காரணங்கள் என்னன்னு. அது ஒரு கதை. அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயம் எல்லாராலையுமே பேசப்பட்ட விஷயம், யாழ்ப்பாணத்துல 15 வயது சிறுமி குழந்தை பிரசவித்து குழந்தைய ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கதைச்சு கொண்டிருந்தான். ஆனா அதையும் தாண்டி அது என்னத்துக்காக நடந்துச்சு, எப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையா பொய்யா, என்னடி இவங்க இவ்வளவு நாளும் தலைமறைவா இருந்தாங்க, ஏன் மாட்டுப்படையிலன்னு நிறைய சந்தேகங்கள் எல்லார் மத்தியிலையும் இருந்துச்சு. அந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே தீர்வா தான் நெல்லியடி போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டதுல அதிரடியான திடீர் திடீரென்று வாக்குமூலங்கள் கிடைச்சிருக்கு. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்கச்சி வந்து 15 வயதுல குழந்தைய பிரசவித்தது ஒரு பெரிய பிள்ளை தான், இல்லைன்னு இல்லை. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா தாய், ஒரு அம்மா தான் இதுக்கெல்லாம் உடந்தையா இருக்கிறாங்கன்றத எங்களாலேயே நம்ப முடியல. ஆனா உண்மையான விடயம் அதுதானா. ஒரு நள்ளிரவு நேரத்துல குழந்தைய கொண்டு, அதாவது 15 வயது சிறுமி, அவங்கள கொண்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அவங்களுக்கு வயிற்று வலியின் பின்னர் குழந்தை பிரசவிக்கப்படுது. அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல இருந்து தாயும் மகளும் குழந்தைய விட்டுட்டு தலைமறைவாகிறாங்க. இதுதான் அந்த சீன். ஆனா இது யார், இந்த பிள்ளை எப்படி எதுவுமே தெரியல. எல்லாருமே விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க நெல்லியடி துன்னாலை மேற்க சேர்ந்தவங்கன்றது தெரிய வருகுது. அதுக்கு பிறகுதான் இப்ப கொஞ்சம் தகவல் என்னண்டா, இவங்களுக்கு வந்து பவா கிடைச்சதுக்கு பிறகு அந்த பிள்ளைய வந்து சொப்பின் பேக்ல சுத்தி இருக்கிறாங்களாம் அப்படின்னு அவங்களா சொல்றாங்க. சரி, ஓகே, யார் அதை சொப்பின் பேக்ல எடுத்ததுன்னு பார்த்தா அவங்க சொல்றாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த பிள்ளைய சொப்பின் பேக்ல எடுத்தாங்க. அப்ப நான் நினைச்சேன் பிள்ளை இறந்துட்டாக்கும், அதனால நானும் அம்மாவும் இரவோட இரவா அந்த இடத்தை விட்டு போயிட்டேன். சரி, உங்களுக்கு எப்படி அந்த நபரை பழக்கம் என்று கேட்டா, அவர் வந்து 25 வயது மதிக்கத்தக்க மன்னாரை சேர்ந்த ஒரு பல்லாவில வசிச்சு வராரு. அவர் வந்து தாயுடன் நெருங்கி பழகிய பின்னரே தன்னுடன் பழக்கமானவர் என்றும் தாயால தான் பிள்ளைக்கு தெரிய வந்திருக்கு. அதன் மூலியமா தான் அவங்க கர்ப்பம் தரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் குழந்தை பிரசவிச்சு எல்லாமே நடந்திருக்கு. அதனால இதுக்கு முழு சப்போர்ட்டுமா தாய் இருந்திருக்கிறாங்க. குழந்தை பிரசவித்த பின்னர் இவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து பிள்ளைய போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போய் ஒளிஞ்சிட்டாங்க. அதுக்கு பிறகு உள்ள சிசிடிவி கேமரா இப்படி எல்லாம் செக் பண்ணி பார்த்து தான் நெல்லியடி போலீஸுக்கு தகவல் கொடுத்ததுக்கு அப்புறம் நெல்லியடி போலீஸ் தீவிர விசாரணையை மேற்கொண்டதுக்கு பிறகு அரெஸ்ட் பண்ணி கொண்டு விசாரணைகளை மேற்கொண்டதுக்கு பிறகு பிள்ளைய கொண்டே ஹாஸ்பிட்டலை விட்டுருக்குறாங்க. அதாவது அந்த 15 வயது சிறுமியை கொண்டே ஹாஸ்பிட்டலை விட்டுருக்குறாங்க. அவரோட காதலனை வந்து கைது செய்து பருத்தித்துறை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி இப்ப 21ஆம் தேதி மட்டும் விளக்கமறியல்ல வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இது கவலையான விஷயமா சந்தோஷமான விஷயமான்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் அந்த பிள்ளையையுமே கைது செய்து அவங்கள ஒரு சிறுவர் நல காப்பகத்துக்கு அனுப்பி ஒரு மேலதிகமா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் ஏதாவது கொடுக்கணும். ஏன்னா இதே தவறு திருப்பியும் ஒரு முறை நடக்கக்கூடாதுன்றதுக்காக. ஆனா இப்ப அந்த சிறுமி வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இனி போக போகத்தான் இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனா இதுக்கு முழு சப்போர்ட்டுமா இருந்தது ஒரு அம்மான்றது மட்டும்தான் யாராலையுமே நம்ப முடியாத ஒரு இதா இருக்கு. அது மட்டும்தான் யாராலுமே யூகிக்க இயலாது. எஸ், இதுவும் நடந்தது யாழ்ப்பாணத்துலதான். உங்களோட நான் ஷேர் பண்ற எல்லா விஷயமுமே நடந்தது யாழ்ப்பாணத்துல. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. எல்லாருக்குமே தெரியும், நள்ளிரவுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் திடீரென்று இப்படித்தான் ஒரு அக்காவை வந்து ரேப் பண்ணினதுக்கு பிறகு பரல்ல மூழ்கடிச்சு கொண்டுட்டாங்கன்ற ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். ஆனா அதுக்கான உண்மையான காரணங்கள் எல்லாம் இது வரைக்கும் வெளியாகல. ஆனா இதுவரையுமே யாரையுமே அரெஸ்ட் பண்ணாத நிலையில இப்பதான் ஒரே ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது முழுமையா இவர் தான் காரணம் என்று சொல்ல இயலாது, சந்தேகத்தின் பேர்ல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அக்கா வந்து நைட் படுத்திருக்கிறாங்க பிள்ளைகளோட. அதுக்கு பிறகு பார்த்தா பாத்ரூமுக்கு முன்னால இருந்த பெரல்ல இருந்து அந்த அக்காவை எடுத்திருக்கிறாங்க. நீர்ல போட்டதுனால நாங்க எல்லாம் நினைச்சோம் நீர்ல மூழ்கடிக்கப்பட்டுதான் கொண்டாங்கன்னு. ஆனா அதுதானா இல்ல, அந்த அக்காவை வந்து ஆல்ரெடி பிறகு கழுத்து நெரிச்சு பிறகுதான் கொண்டு அந்த அக்காவை பெரலுக்குள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க. அதுவும் தலகுல போட்டிருக்கிறாங்க. அப்ப பெரல்ல தலகுல போட்டதால எல்லாருமே நினைச்சிருப்போம் நீர்களை மூழ்கி தான் அவங்க இறந்துருக்கிறாங்கன்னு. இல்ல, அந்த அக்கா கழுத்து நெரிக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமா இது வரைக்குமே யாருமே அரெஸ்ட் ஆகாத நிலையில அக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலயுமே விசாரிச்சா கணவன் மனைவிக்கிடையில நீண்ட நாளா சில வாக்குவாதங்கள் சண்டைகள் இருந்து வந்திருக்கு. அப்ப இப்ப இதுல இருக்கிற மெயின் பிரச்சனை என்னன்னா கணவரை தான் வந்து சந்தேகத்தின் பேர்ல கைது செய்திருக்கிறாங்க. ஆனா இதுவுமே நம்பிக்கை இல்லாத ஒரு கைது. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அக்காண்ட உடற்கூட்டு பரிசோதனையில வெளிவந்த தகவல் வந்து அந்த அக்கா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களால ரேப் பண்ணப்பட்டு தான் செய்யப்பட்டிருக்கிறாங்கண்டு. அப்ப அந்த நேரத்துல என்னன்னு கணவர் வந்து இதுக்கு ஒரு காரணமா இருப்பாங்கன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. இருந்தாலும் கணவரை ஆக்களை செட் பண்ணி ஏதோ ஒரு விதத்துல செய்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகங்களும் இருக்கு. ஆனா இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டதா இவரால தான் இவங்க செய்யப்பட்டாங்கன்னு இதுவுமே உறுதிப்படுத்தப்படையில. முதல் கட்டமா இந்த விசாரணையில இவரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கணவரை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. போக போகத்தான் தெரியும் யாராவது அரெஸ்ட் ஆகுறாங்களா இல்ல உண்மையான நிலவரங்கள் என்னன்னு. ஏன்னா அந்த நைட்டே சொல்லியிருந்தோம், எல்லாருமே எப்பயுமே சேஃப்டியா இருக்கணும். இந்த வெயில் நேரத்துல வெக்க கதவை திறந்து போட்டு இருக்கிறதெல்லாம் தேவையில்லை. எப்பயுமே நைட்டுன்னா எங்களோட சேஃப்டியை நாங்க தான் பாதுகாத்துக்கொள்ளணும். இப்ப பகலண்டா ஓரளவு கத்தி கூப்பிட்டாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இரவு நேரங்கள்ல நித்திரை கொண்டதுக்கு அப்புறம் தெரியாது. அப்ப அதுக்காக தான் நீங்க சேஃப்டியா இருக்கணும்ன்றதுக்காக அந்த நள்ளிரவுலயே அந்த வீடியோ நாங்க போட்டிருந்தோம். இருந்தும் இது வரைக்கும் யாருமே கைது செய்யலையான்னு நீங்க நிறைய கமெண்ட்கள் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கு அமையதான் இன்றைக்கு சொல்லியிருக்கிறேன். அவங்களோட கணவர் வந்து சந்தேகத்தின் பேர்ல கைது செய்திருக்கிறாங்க. இன்னும் இதுக்கான முடிவுகள் கிடைக்கல. கண்டிப்பா முடிவுகள் கிடைச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து அதுக்கான காணொலிகளை தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். அதுவும் கணவரை ஏன் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கழுத்து வந்து துணியால நெரிச்சுப்பட்டிருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் கணவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஒன்றுக்கு மேற்பட்டவர்களால பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிற என்ற ரீதியில பார்க்க கணவர் வந்து இதுக்கு காரணமாக மாட்டாங்க. இருந்தாலும் போக போக விசாரணைகளுக்கு பிறகுதான் தெரிய வரும் எது உண்மை எது பொய் என்று. உடனுக்குடன் இப்படியான தகவல்கள் வெளிவர நான் உடனே தர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். அதே நேரத்துல ஏன் யாழ்ப்பாணத்துல நடக்கிறத மட்டும் சொல்றோம்னு யோசிக்காதீங்க. யாழ்ப்பாணத்துல தொடர்ந்து இப்படியான சம்பவங்கள் நடக்கிறதால நாங்க எல்லாருமே ஒரு அளவு அவதானமா செயற்படணும். தனியா நள்ளிரவுல போறது, அதே நேரத்துல வீடுகள்ல தனிமையில இருக்க எங்கட சேஃப்டியை நாங்களே பாதுகாத்து கொள்ளணும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கட்டாயமா நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே பயனடையட்டும். ஏன்னா சமூக ஊடகங்கள் மூலியமா தான் இந்த தகவல்களை உடனுக்குடன் தெரியப்படுத்தலாம். அதன் மூலியமா நாங்களும் அவதானமா இருக்கலாம்ன்றதுக்காக தான் இந்த காணொலிகள் உங்களுக்காக. இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்துல எங்களோட சேனலுக்கு புதுசா வந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.